சாஸ்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஆன்மீக ரீதியா ஏராளமான பலன்களை பெற அதற்கான வழிகாட்டுதல்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதே டைம்ல எதிர்மறை சக்திகளின் தாக்கத்திலிருந்து நம்மளை காக்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பத்தியும் சொல்லப்பட்டிருக்கு. இப்படியான நிலையில ஆண்கள் பெண்கள் பலரும் கால்ல கருப்பு கயிறு கட்டி இருக்கிறத பார்த்திருப்போம். நாமும் கூட அணிஞ்சிருப்போம். ஆண்கள் வலது கால்லையும் பெண்கள் இடது காலையும் கட்டும் இந்த கயிறு எதுக்காக அப்படின்னு கேட்டா திருஷ்டி கயிறு அப்படின்னு ஒரே வார்த்தையில சொல்லிடுவாங்க. அதுக்காக மட்டும்தான் அந்த கயிறு கட்டப்படுகிறதா? வேற என்னென்ன பலன்கள் கிடைக்கும்? வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். கால்ல கருப்பு கயிறு கட்டிக்கிறது ஆன்மீக ரீதியா பல காரணங்கள் சொல்லப்படுது. குறிப்பா சனி பகவானின் தாக்கத்தால அவதிப்படக்கூடிய ராசிக்காரர்கள் இதை கற்றதால சனி தோஷம் நீங்கும் அப்படின்னு நம்பப்படுது. காரணம், சனி பகவான் ஒருத்தரை பிடிக்க நினைச்சாரு அப்படின்னா முதல்ல கால்ல இருந்து தான் ஆரம்பிப்பாராம். மேலும் ராகு கேது பாதிப்புகள் இந்த கயிறால தடுக்கப்படும் அப்படின்னும் சொல்லப்படுது. இதனால வீட்ல மற்றும் தனிநபரின் நிதி நிலைமை மேம்படும் அப்படின்னும் சொல்லப்படுது. பொதுவா கருப்பு அப்படிங்கிறது எதிர்மறை விஷயங்களை தடுக்கக்கூடிய ஒரு நிறமாவே பார்க்கப்படுதுங்க. பட் அதே டைம்ல ஜோதிட சாஸ்திரத்தின் படி பார்த்தோம்னா கண் திருஷ்டி அப்படிங்கிறது மிகப்பெரிய எதிர்மறை விஷயமா கருதப்படுது. இதனாலதான் குழந்தைகளுக்கு கருப்பு மை, வளரும் பருவ குழந்தைகளுக்கு கைகள்ல அல்லது கால்கள்ல கருப்பு கயிறு கட்டி திருஷ்டிப்படாம பாதுகாக்கிறாங்க. இடுப்புல அணியக்கூடிய அரைஞான் கயிறு கூட கண் திருஷ்டி நீங்க தான் கட்டப்படுது. பொதுவா இந்த கருப்பு கயிறு நம்ம மனசுல நேர்மறை எண்ணத்தை அதிகரிக்கக்கூடியதா இருக்கு. சூரிய ஒளியிலிருந்து வரும் கதிர்களை கருப்பு நிறம் உள்வாங்கிக் கொள்ளும் அப்படிங்கறதால உடல்ல ஏற்படக்கூடிய பல்வேறு உடல் நல கோளாறுகளும் சூரிய சக்தி மூலமா குணமாகுது அப்படின்னு ஐதீகமா பார்க்கப்படுது. மேலும் கணுக்கால கட்டப்படக்கூடிய கருப்பு கயிறால நாடி துடிப்பின் இயக்கம் சீராகிறதோட நம்முடைய எண்ணங்களும் அலைப்பாயாம தடுக்கப்படுது. ஒருவேளை நீங்க கருப்பு கயிறை கட்ட விரும்புறீங்க அப்படின்னா ஆண் பெண் யாரா இருந்தாலும் பிரம்ம முகூர்த்தத்துல அல்லது நண்பகல் 12 மணிக்கு கட்டுறது சிறந்ததுங்க. அதுலயும் சனிக்கிழமைகளை கட்டுறது இன்னும் பலத்தை கொடுக்கும். மேலும் செவ்வாய்க்கிழமைகளை இதை நம்ம கால்களை கட்டலாம். கருப்பு கயிறு கால்களை கட்டும் போது சனி பகவான மனதுல நினைச்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்கு. நவ கிரகங்களை குறிக்கிற வகையில 9 முடிச்சுக்கள் போடணும் அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதே டைம்ல ஜோதிட சாஸ்திரத்துல கருப்பு கயிறு எந்த ராசிக்காரர்கள் கட்டலாம் கட்டக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ப பலன்களை பெறலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது முழுக்க முழுக்க மேற்சொன்ன விஷயங்கள் எல்லாமே ஆன்மீகம் மற்றும் சாஸ்திர நம்பிக்கையின் அடிப்படையில மட்டுமே சொல்லப்பட்ட தகவல்ங்க.